வாங்கிட்டீங்களா ப்ரோ?
ஆ வாங்கிடுச்சு.
ஓ ஓ ஓ
சும்மா செக் பண்றது தான் எடுத்துன்னு போய் இன்னைக்கு. ஊர் மாடி இன்னைக்கு.
அப்படியே அங்கே கிட்டம்பட்டி சொன்னாங்க.
ஊர் மாடி இன்னைக்கு செக் பண்றது தான் எடுத்து.
ஆ சரி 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 சரி. மாடு பாரு, இந்த மாடு தான் முன்னே வாங்கியிருந்தாங்க. எண்பத்தஞ்சாயிரம் அந்த ரே மாடுங்க வந்து ரேட்டு. வண்டி மாடுங்க. இல்லை ரெக்கார்டு தான். எங்க? ஆ ஆ ஆமாம் ப்ரோ. ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஓகே ஓகே. என்ன வாங்கிட்டீங்களா?
ஆ, இதான் மாடு வந்து
என்ன வாங்கினீங்க? வாங்க போகிறீங்களா?
இல்லை, சேல்ஸ் கொடுத்துட்டு.
உங்களுது தானே அது?
ஆமாம்.
ஓஹோ சரி சரி. ஒயிட்டு ரெண்டுமே.
ஆ, ரெண்டுமே வெயிட்டு ஜோடி.
எந்த ஊர் எந்த ஊர் மாடு ப்ரோ?
இது எங்கே தான் கந்தகுடி.
எங்க எந்த ஊர்னா?
கந்தகுடி.
கந்துக்கூர். எவ்வளோ சொல்கிறாங்க?
Okay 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 okay.
அவங்க விலை பேசிட்டு இருக்காங்க.
சரியா.
இல்லை, அவங்க என்ன சொ கேட்குறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க?
அது விலை இது பண்டிகை மாடு. இது
அது
பண்டிகை மாடு.
ரெண்டும் ஏர் ஓட்டிட்டு இருந்தது. இது பண்டிகையில் நல்லா போகுது. அது இது ஆ, இது அது இல்லை போகுது.
இது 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 பண்டிகை மாடு தான்.
அது
அது நார்மல்.
இது வந்து பண்டிகை மாடு தாங்க. சரியான பல்லு என்ன ப்ரோ அது? ஓய்
கடமால்.
பிச்சு கிச்சுன்னா அவ்வளோதான்.
ஆ.
அவ்வளோதான். இங்கே ஒருத்தனும் இருக்க மாட்டான்.
ஒருத்தனே இருக்க மாட்டான், எல்லாம் பிச்சு கட்டு போக வேண்டியதான். சரியான கலாட்டாங்க அது. ஆனால் அத்து பண்டிகையில் போன மாடை சேல்ஸ்க்கு வந்துருக்குது. செம்ம சேட்டை வந்து டாடா ஏசியவே ஒரு ஆட்டை ஆட்டிடுச்சுங்க. அது ரேட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது, செம்ம மெர்சலாக இருக்குது. எடுத்துக்கிட்டு செட் ஆகுமா? எடுத்துக்கிட்டு செட் ஆகுமா? ஆனால் ஆள் வேணும் விட்றதுக்கு. சரியான பாய்ச்சல். ஆனால் ஆள் வேணுங்க இதெல்லாம் விட்றேன்னா. எருதுகட்டுலலாம் எதில் போடணுன்னா ஆள் வேணுங்க. அந்த அளவுக்கு சரியான பாய்ச்சல், ஒன்றும் அடங்கலை. செம்ம செம்ம சேட்டைங்க. பார்வை பார்த்தீங்களா எப்படி அங்கே பாருங்க, பார்வை எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. செம்ம அட்டகாசம் பண்ணுதுங்க. கயிறெல்லாம் அறுத்துக்கிச்சுன்னா அந்த சந்தையில் ஒரு பையன் நிற்க முடியாது, எல்லாம் போயிடும், அவ்வளோதான். அந்த பக்கம் இருக்குது, அது கொஞ்சம் பரவாயில்லைங்க. இந்த பக்கம் இருக்கிறதாங்க செம்ம சேட்டை.
சரியான உதங்க அது. நல்லா வண்டிக்கிட்ட வந்து சரியான உதவ அதிக்குது.
போனா அங்க போனா கலாட்டா செய்து மாடு அவுக்குறாங்க
கலாட்டா பண்ணுதா? இங்கே ஒன்று கலாட்டா பண்ணுதா? ஓ, அவுத்து உலக பண்ணா மேலக்கெல்லாம் வந்துட்டு போகுது.
அவுக்குறாங்க. அதான் இப்ப மேல வந்து
அது கொம்பு பாருங்க, கொம்பே ஒரு மாதிரி சரியான கொம்புங்க. நல்லா நல்லா சார்பாக இருக்குது கொம்பு. ஏற்ற போறீங்களா?
பாயுதா ஃபுல்லா பாயுதா ஆள?
அந்த மாடு வந்து வண்டியில் ஏற்ற போகிறாங்க. கை வண்டியில் கட்டி வச்சுருந்தாங்க. அது சரியான சேட்டையா.
வாணா இப்ப வாணா வாணா புடிச்சினே. நோ அந்த பெரிய கௌரவ பின்னாடி தானா? அண்ணா நோ இந்த பெரிய கௌரியும் அங்க தூக்கி போட்டுனா இது மட்டும் நீ முன்னாடி பிடிச்சி போனா இந்த பெரிய கௌரி அங்க அவர்கிட்ட தூக்கி போனா.
செம்ம சேட்டைங்க அது.
நோ இது நீ புண்ணா இது
எந்த எந்த வண்டியில் ஏற்ற போகிறாங்க ப்ரோ?
எங்க வண்டியில தான். நோ நீ இறங்க இந்த மாதிரி இந்த கவுரு பண்ணா.
நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க.
ஆ இப்போ இல்லை இந்த கவுரா. ஆ ரெண்டு பக்கம் ரெண்டு சைடு இல்லை நீ. ஆ நீ இல்லை வாணா சுத்தன் வாணா நீ.
ரெண்டு பக்கம் ரெண்டு சேட்டை பண்ணிட்டு இருக்குங்க. இங்கே ஒன்று சேட்டை பண்ணிட்டு இருக்குது. ஸோ ஜனங்கள்லாம் பாரு, இதை தான் இந்த மாட்டை தான் பார்த்துட்டு செம்ம உத. ஏய் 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 காய் காய்
ஒரு கையில் மாடு பிடிக்கலாம், மாடு போய்
நல்லா புண்ணு மேலே கிளை விட்டு ஆள் மேலே வந்துட்டு போகுது. அம்மா சேட்டைங்க அது. வேறு இழுத்துட்டு போகுதுங்க. இழுத்துச்சு இழுத்துச்சு இழுத்துச்சு. மாடு செம்ம சேட்டைங்க. கயிறை இழுத்துட்டு ஓடுதுங்க அப்படியே.
எதுவும் கொஞ்சம் பின்னாடியே நிற்போம். எந்த வண்டியில் ப்ரோ?
இந்த பிக்கப் தான்.
சாரா இருக்கணும் ப்ரோ. மேலே கீழே வந்துருப்பாரு.
ஜி, இது எதுக்கு எடுக்கிறது தலைவரா?
செம்ம சேட்டை.
யூடியூப் யூடியூப் யூடியூபா?
யூடியூப்
அவர் முன்னாடி இருக்கிற பயம். ஏய் கௌரி இப்படி போடா, அப்படி தலை இப்படி பண்ணினா. ஆ
किसका है?
மாலுமே
இல்லை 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 இல்லை. ஏ தம்பி கொஞ்சம் பின்னாடி இருறான்.
நீ போனா அப்படியே முன்னாடி போனா.
ஜாடி வைக்காத எக்ஸ்கா. இந்த வண்டியில் ஏற்றுறதுக்குள்ள மூணு கயிறு போட்டாங்க. மூணு கயிறு மூணு கயிறை போட்டு கூட வந்து ஏற மாட்டேங்குது, முரண்டு பிடிக்குது. ஏற்றுறது எவ்வளோ ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓ ஹோய் ஹோய்.
அட்ரஸ்
ஆ
அவனு ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவங்க ஃபேமஸ் யூடியூப் லைக்.
எவ்வளோ நேரத்துக்கு நான் அப்லோட் பண்ணுவீங்க அண்ணா? எவ்வளோ நேரத்துக்கு அப்லோட் பண்ணுவீங்க?
தெரில ப்ரோ. இப்போ நான் எத்தனை மணிக்கு வந்தால் பார்த்து தான் பண்ணுவேன். ஈவினிங் ஒன்று பண்ணிவிடுவேன். அப்படியே பண்ண முடியல நாளைக்கு காலைல ஒன்று பண்ணுவேன். இல்லை இன்றைக்கி பண்ணிவிட ஒரு வீடியோ,
இது ரெண்டாவது வீடியோவா?
நாளைக்கு ஒரு வீடியோ பண்ணுவேன்.
இது மட்டும் அப்லோட் பண்ணுவீங்களா?
இது மட்டும் தனியாக.
தனியாக பண்ணுறீங்களா?
என்ன பேர் இது மாட்டு பேர்?
இது நாட்டி மாடானா?
ஆஹா என்ன இப்போ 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 தான் வாங்கிட்டு போகிறீங்க?
பேர் வைக்கலாம் இன்னும் அது. ஆ பேர் வைக்கலாம் இன்னும், இப்போ போய் வைக்கணும்.
சரி சரி சரி. எந்த ஊர் போகுதுண்ணா?
இதா
ஆ
பட்டிய வில்லேஜ் தானே போதும்.
ஆஹா ராயக்கோட்டா?
ராயகோட்டல்.
சரி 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 சரி.
ஏ உழுகுருக்கு போதானா அது.
ஏற்றுறதுக்கு செம்ம பாடுபட்டுட்டு இருக்காங்க, ஏறவே மாட்டேங்குது.
நல்லா பேர் வாங்கிச்சுன்னா பத்தாயிரம் சம்பாதிக்கும். பேர் வாங்கலைன்னா நாலாயிரம் தள்ளி கொடுப்போம். குடி வீடு உள்ள வெளியே
வண்டியை அப்படி விட்டு ஏற்றிருந்தா ஏறிட்டுக்கோ.
பெரிய கவர் வந்து அந்த பக்கம்
இவ்வளோ ஹைட்டில் வந்து ஏறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன்.
அது அந்த பக்கம் இல்ல உதார் தான் கசிட்டா வா கசிட்டா ஆ கசிட்டா பை ஹை ஹை ஆ கசிட்டா ஏ வா இந்த நிச்சா நிச்சா தர.
அது வர அது வரணும்னு வரணும்னு இருக்கணும்.
அரே அரே ஜா உள்ள இருந்து போடா நோ
அந்த பக்கம் அந்த பக்கம் உள்ள போடு, உள்ள உள்ள போடு, உள்ள போடு. ஆ அப்படி போடு.
அரே அந்த தர
गल्ले की रस्सी है रहा है
ஆ தரா பா இப்ப இல்லனா இப்ப இல்ல போதும் இல்லனா ஏறிட்டோம். அமௌண்ட் தராது எங்கனா போயிடுறோம் நாளைக்கு. ஆ கசிட்டா
घसीट घसीट हे
நாக்கு பகற நாக்கு பகற கசிட்டா
घसीट
கசிட்டா.
हे
अरे कहूँ रस्सी बंद कर दियो रा.
ए रस्सी कर वो रे
हाँ हाँ
पहले घसीट पे रस्सी पे
चला
அந்த கயிறு அந்த கயிறு இல்லைங்க, மேலே இருக்கிற கயிறு.
हाँ चला घसीट रहा.
रो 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 रो
वही पकड़ घसीट पकड़ अच्छा घसीट पे
आगे पानी
हाय हाय रो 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 ए கொஞ்சம் லூஸ் விடா.
रो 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 रस्सी नहीं नहीं डाल रहा डाल रहा
வண்டியில் ஏற மாட்டேங்குதுங்க,
அது அப்படிதான்.
ரொம்ப சேட்டை பண்ணுது, அடம் பிடிக்குது. ஹைட்டாக இருக்கிறதுனால ஒரு வேலை
ரைட்டு தான்.
ஆ
இந்த ரைட்
हटो हटो
ஓய்
ஏ பையில லூஸ் விடா. ஏ லூஸ் விடா.
ஆ சேட்டை பண்ணு. ஏய் வண்டி ஏற மாட்டேங்குதுங்க வண்டியில்.
வண்டி வேகரம் இங்க. ஏ உதிர்ச்சி தாள ரசி ராய் உதிர்ச்சி விட்டாங்க தாள் ரசி
ஏய் பைல ஹால மீர்வா பைல ஹாலாஜி
ரசி ಅಂದ್ರಿ தாள்ற பாவாங்கி ரோரே ஜர மாத்திரை பாவாங்க ಅಂದ್ರ தாள்ற ரசி.
ஏ ரசி கல்லாரா ரசி லல்லாரா
ಆ ವಯಸ್ಸಾದ ದಕ್ಕಲ ಕಾರಪ್ಪ
சீரியஸ் லூசியா. ஏ வர கொஞ்சம் கொஞ்சம் லூசுனா ஜரா ஐடா சைடு மாடத்துமா ஜரா கொஞ்சம் லூசுனா கொஞ்சம் லூசுனா சீட்டா கொஞ்சம் லூசுனா சிக்கோ.
ದಲಗ
ஆ என்ன சீட்டா சேல் சீட்டா சேல் சீட்டா சேல் என்ன என்ன இப்போ என்ன இப்போ
ஏ உப்பு தாள்ற அப்பி.
அந்த கயிறு அந்த கயிறு இல்லைங்க. கயிறு ஏன்பா காலில் போட்டா எப்படி போயிடும்?
ஏ அஸ்வீர் காரா
என்ன கண்ணுக்குட்டி வாங்க வந்தீங்க? கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கா? சும்மா பார்க்கலாம். Okay okay okay. Kakkanampalayam விவசாய மகன் இருக்கு, அங்கேருந்து வந்திருக்காங்களா? இப்போ பார்க்கலான்னு வந்திருக்காங்க.
வாழ கொஞ்சம் கடியா. ஆ இத ஓட்ட.
அவர் தாங்க சேட்டை பிடிச்சவர், அவர் தான் எப்படி ஏற்ற போறது தெரியும். இந்த ஒன்று இருக்குது பாரு, அதுதான் செம்ம சேட்டை. அதுதான் எப்படி ஏறுதுன்னு தெரியல.
ஏய் முருகா, இது மேல முடியா? ஏய் வேறு வேறு முருகா இல்ல இல்லையா? இல்லையா? இல்லையா?
ஏறிடுச்சிங்க ஒரு வழியா. சேல்ஸுக்கா இல்லை வாங்கி வீட்டுக்கு வாங்கி?
சேல்ஸ் தானே.
சேல்ஸ். இது என்ன பல்லா?
ஆ பள்ளி தெரியலண்ணா என்னண்ணா
இது என்ன பல்லு? ஆ ஆ சார், எவ்வளோ சொல்லிடுறீங்க?
அங்கே தான் அவர் தான் வாங்கினது.
சரி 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 சரி. அதான் வாங்கினாங்களா? சேல்ஸுக்கு தான் கேட்டால் கொடுத்துட்றாங்களாம். ஸோ பிளாக் மயிலை சிங்கிளாக வாங்கிட்டீங்களா?
ஆமாங்கண்ணா.
பல்லுண்ணா? பல்லு பல்லு போடலைங்களா?
பல் போடலைங்க.
எவ்வளோண்ணா?
நான் முப்பத்தெட்டாயிரங்க.
சரி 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 சரி. எந்த ஊர்ண்ணா போகுது? Coimbatore. Okay okay okay. Coimbatore போதுங்களாங்க. முப்பத்தெட்டாயிரம். ஒன்றும் பல்லு போடல, அது சிங்கிளாக வாங்கியிருக்காங்க. மயிலா கண்ணு நல்லா நீட்டு போக்கில் சூப்பராக இருக்குது. கண்ணு அருமையாக இருக்குது.